Karthigai Deepam serial இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ரம்யா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து என்னென்னமோ கேட்குறாங்க. இங்கே எந்த விஷயமும் நடக்கவே இல்லை. விஸ்வநாதன் பேர் அறுபது வயசுக்கு மேலேன்னு சொல்கிறீங்க. நான் காலையிலேருந்து இங்கே தான் இருக்கேன். ஏதாவதுன்னா நான் தான் ஃபோன் பண்ணியிருக்கணும். உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் ஃபோன் அடித்து கேளுங்க, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அப்பாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னம்மா என்ன போய் விசாரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானே நேரில் வந்து விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து வேக வேகமாக வீட்டுக்கு வந்து போகிறாங்க. வீட்டுக்குள்ளே வந்து போனதுக்கப்புறமேட்டுக்கு, என்னப்பா நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா தாம்மா இருக்கேன், என்ன ஏம்மா நல்லா விசாரிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து ரியா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ஐஸ்வர்யாவுக்கு. நல்ல வேளை ரம்யாவும் கார்த்தியும் சந்திக்க வேண்டியது. கடைசி நேரத்தில் அவங்க அப்பாவுக்கு வந்து இது மாதிரி ஆச்சுன்னு சொன்னதுனால நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரியா இதை கேட்டோன்னு வந்து சிரிக்கிறாங்க. ஏய் எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லியிருக்கேன், லக்கு இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு இப்படியா லக்கு இருக்கும் ஒரு ஆளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க, லக்கெல்லாம் இல்லை, என்னோட சாணக்கியத்தனம் தான். ஃபோன் கால் வேறு எங்கேருந்து வரல, என்கிட்டேருந்து தான் வந்திருக்குங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம ஐஸ்வர்யா. சரி சரி உன்கிட்ட இன்னும் கொஞ்சம் தனியாக பேசணும், ஃபோனில் பேசினா சரி வராது, எப்போதும் சந்திப்போம்ல, அந்த ஹோட்டலுக்கு வந்துடுனோன்னே சரின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்புறாங்க நம்ம ரியாவும் ஐஸ்வர்யாவும். அந்த ஹோட்டலில் வந்து சந்திக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தீபா வந்து திருப்பியும் வந்து அங்கே போய் விசாரிக்கிறாங்க. அங்கே மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தெரிஞ்சோன்னா வீட்டுக்கு வராங்க. என்னம்மா நீயும் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து கேட்குறாங்க விஸ்வநாத். ஆமாம் அங்கிள், நான் வந்து என்ன பண்ணுவேன் இது பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. ரம்யா வேறு பேர் அதிர்ச்சியாக வந்து போனா, அதனால தான் எனக்கு என்னமோ வந்து வேணும்னே யாரும் வந்து ஏமாத்துற மாதிரி தான் தெரியுது. ஆமாம் நீ அவங்கள கண்டுபிடிச்சியா? எப்படி கண்டுபிடிக்கன்னு எனக்கு சுத்தமாக ஸ்ட்ரைக்கே ஆகலை. திருப்பி அதே நம்பருக்கு கால் பண்ணி கண்ணாமண்ணா திட்ட வேண்டியதானு சொல்லி கால் பண்ணுறாங்க. எனக்கு இது தோணவே இல்லை பற்றியானோன்னா கால் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது. இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, பார்த்தா திருப்பியும் சுவிட்ச் ஆஃப் தான் வருது. வேணும்னே வந்து போய் சொல்லிவிட்டு இப்போ இது மாதிரி சுவிட்ச் ஆஃப் பண்ணுறாங்க. இது மாதிரி பண்ணுறவங்கள நம்ம உண்டுலான்னு ஆக்கணும். இந்த ஒன் ஹவர் என் வாழ்க்கையில் சந்திக்க முடியாத அளவுக்கு வந்து ரொம்ப வேதனையை வந்து அனுபவிச்சிட்டேங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம ரியாவும் ஐஸ்வர்யாவும் வந்து தந்திரமான முறையில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீ வந்து காதல் பரிசை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் நம்ம ரம்யாவுக்கு. அப்போ தான் வந்து கார்த்தி தன்னை ஏமாற்றிட்டான் ஏமாற்றிட்டான்னு அந்த கிஃப்டெல்லாம் பார்க்குறப்ப மோசமாக வந்து ஃபீல் பண்ணுவா. நிச்சயம் கார்த்தி வந்து உனக்கு தான் சொந்தம், தீபாக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லி நம்ம ஒன்று கிடக்கா ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் நம்மளால் சாதிக்க முடியும், ஜெயிக்க முடியும். தீபாக்கு எதிராக வந்து ரம்யா வந்து நிற்பா. நம்ம கூட ரம்யா கூட்டணி போட்டால் அவள் ரொம்ப வந்து புத்திசாலி, அவளால் கார்த்திக் ஏதாவது வந்து குடைச்சல் கொடுக்க முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏன் தீபா வந்து பிரிச்சுட்டு ரம்யா கூட அந்த இடத்துக்கு வரலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க.
நம்ம ரியாவும் ஐஸ்வர்யாவும். சரி அது மாதிரியே ஒரு கிஃப்ட் அனுப்பிச்சிட்டா போச்சுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கப்ப ஒரு பிராண்ட் நியூ பட்டு புடவை வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா வந்து வாங்கி வந்து அனுப்புகிறாங்க போல இருக்குது. கார்த்திக்கிட்டேருந்தா ரொம்ப சந்தோஷம்தான் சொல்லி கிஃப்ட் எடுத்துகிட்டு வேக வேகமாக போகிறாங்க. இன்னமும் மாப்பிள்ளையும் பொண்ணும் எப்படி தான் கிஃப்ட்லேயே வந்து பேசிகிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையே, அடுத்த கட்டத்துக்கு போவேணாமாங்கிற மாதிரி அவங்க அப்பா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏமா எப்போதாம்மா நீ மாப்பிள்ளையை வந்து என் கண்ணில் வந்து காட்ட போகிற? கல்யாணத்தை வந்து முன்ன பின்ன பண்ணிக்க எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் மாப்பிள்ளையை வந்து கண்ணில் வந்து காட்டுறதுனால உனக்கு என்ன பிரச்சனைன்னொன்னே சரிப்பா காட்டிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா அப்படியே கொடுக்கணும் மாடிக்கு வந்து போகிறாங்க. இன்றைக்கி என்ன கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காருன்னு தெரியலையே, கார்த்தி என்ன இவ்வளோ லவ்வபிள் பாயா, இப்படியெல்லாம் வந்து கிஃப்டெல்லாம் கொடுத்து அசத்துறாங்க, நமக்கு தான் ஒன்றும் தெரிலங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிச்சுட்டு அந்த கிஃப்ட்டை வந்து பிரிக்கிறாங்க. பிரித்து பார்த்தா ஒரு லெட்டர் இருக்குது. அந்த லெட்டரில் வந்து படித்து பார்க்குறாங்க. கவிதை கவிதையாக வந்து எழுதியிருக்கு போல இருக்குது அந்த இடத்துல. இதை படித்து பார்த்தோன்னு ரொம்ப புன்னகையில் வந்து சந்தோஷப்படுறாங்க. புடவையை பார்க்குறாங்க. இந்த புடவை நல்லா இருக்குது, ஆனால் கார்த்தி ஏன் வந்து என்கிட்ட டைரெக்டாக வந்து பேசாமல் லெட்டர் மூலியமாகவே பேசுகிறாங்கன்னு தான் ஒன்றும் புரியல. அவர்கிட்டயே இதெல்லாம் கேட்கணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. ஒரு பக்கம் பட்டு புடவையெல்லாம் ஏகப்பட்ட பட்டு புடவையோட ஒரு டீமே வந்திருக்காங்க நம்ம அபிராமி அம்மா வீட்டுக்கு. அவங்க வீட்டுக்கு வந்தோன்னே வந்து எல்லாரும் பார்க்குறாங்க. அத்தை எனக்கெல்லாம் பட்டு புடவையெல்லாம் எடுத்து கொடுப்பாங்களாங்கிற மாதிரி தான் ரியா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மாடி உனக்காக தாம்மா பட்டு புடவையெல்லாம் வர சொல்லியிருக்கேன், நீ பாருமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா சொன்னாங்க. இருப்பினும் எனக்கு பட்டு புடவை மேலெல்லாம் அன்பு பாசம்லாம் இல்லை அத்தை, உங்கள் மேலே தான் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் எனக்கு பட்டு புடவை எடுத்து கொடுத்ததே இல்லை. உங்களுக்கு என்ன புடவை பிடிச்சிருக்கோ அந்த புடவையை வந்து எடுத்து கொடுங்க, எனக்கு அது போதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. இப்படி சொல்லி சொல்லி தான் அபிராமி அம்மா மனசில் வந்து ஸ்கோர் பண்ணி இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிம்மான்னு சொல்லி அந்த இடத்துல பட்டு புடவையெல்லாம் வந்து செலெக்ஷன் வந்து பண்ணுறாங்க. சின்னதாக அபிராமி அம்மா வந்து ஃப்ளாஷ்பேக் மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து நம்ம அருணாச்சலத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏம்மா நீ வந்து ரம்யா மாதிரி இருக்கிற பொண்ணை தானம்மா கார்த்திக் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்ட. ஆமாங்க, நான் ஆசைப்பட்டதெல்லாம் உண்மை. ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் வேறு, ரியாலிட்டி வேறு. ரியாலிட்டியில் ரம்யா வந்து ரொம்ப அழகான பொண்ணு தான், பிஸ்னஸ் வந்து செம்மையாக பண்ணிகிட்டு இருக்கான். ஆனால் கார்த்திக்கு தீபா மாதிரி பொருத்தமான ஒரு குணவதி வாய்ந்த ஒரு பொண்ணு கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. எனக்கு ரம்யா விட தீபா தான் எனக்கு பிடிச்ச மருமக. மருமகன்னு சொல்கிறத விட என் பொண்ணுன்னு சொல்லுவேன். பரவாயில்லம்மா நீ மாறிட்ட, உன் மனசு யாருக்கு வரும், நீ வந்து ரம்யா வந்து கல்யாணம் பண்ணியிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும்னு சொல்லுவியோன்னு நினச்சேன். ஆனால் நீ இப்படி பேசுகிறல்ல, ரம்யாவும் என் பொண்ணு போல தான், அவளுக்கும் கூடிய சீக்கிரம் வந்து நல்ல வாழ்க்கை வந்து கிடைக்க போகுதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விஸ்வநாதன் வந்து கேட்குறாங்க, தீபாவும் அவங்க ஹஸ்பண்டையும் வந்து பார்க்க போகிறோம், ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி டே, அவங்க வந்து செட்டில் ஆகிட்டாங்கம்மா, நீ எப்போம்மா செட்டில் ஆக போகிற, உங்களோட ஆசை கனவெல்லாம் புரியுதுப்பா, கூடிய சீக்கிரம் வந்து எனக்கும் இந்த வருஷத்துக்குள்ளே கல்யாணம் நடந்துடும் போதுமா, இந்த வருஷங்கிறது இன்னும் ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கேம்மா, எப்பயாவது சொன்னால் தானே நான் அதுக்கான வேலையெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா அப்படின்னு சொல்லும்போது சரிப்பா எனக்கும் புரியுது, நம்ம கிஃப்டோடு வந்து போகலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம விஸ்வநாதனும் ரம்யாவும்.
உடனே இவங்க பாட்டமாக இருக்காங்க ஐஸ்வர்யா. ஏன் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் வைக்க போகிறாங்க, கேக் வெட்டி கொண்டாட போகிறாங்க. அப்பன்னு பார்த்து ரம்யா வந்து சர்ப்ரைஸாக வந்து உள்ளே வந்துட்டானா திருப்பியும் போய் ஃபோன் கால் மூலியமாலாம் அவளெல்லாம் அமுச்சு வைக்க முடியாது, என்ன பண்ணலாங்கிற மாதிரி தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா. பட்டுப்பொடியெல்லாம் வந்து செலெக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. அத்தை இந்த புடவை வந்து எனக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்களாவே செலெக்ஷன் பண்ணி கொடுங்க பார்ப்போம்னு மனசில் வந்து நினச்சோன்னா அதே புடவையை தான் நம்ம அபிராமி அம்மாவும் செலெக்ஷன் பண்ணுறாங்க. இந்தாம்மா இந்த புடவை பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, எப்படி அத்தை உங்களோட வேவ் லென்த்தும் என்னோட வேவ் லென்த்தும் ஒரே மாதிரி இருக்குது, இந்த புடவையை தான் நான் எடுக்கணும்னு நினச்சேன், பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லு, அதை விட நான் எடுத்து கொடுக்குறது தான் முக்கியம்னு நினைக்கக்கூடாதுமா அத்தை, நீங்கள் இது வரைக்கும் எனக்கு எதுவுமே செஞ்சதில்லை, நீங்கள் முத முதல்ல எனக்காக வந்து வாங்கி கொடுத்துருக்கீங்க, அதாவது உங்கள் அன்பு பாசத்தை தான் நான் சொன்ன அத்தை, பணம் காசெல்லாம் சொல்லவே இல்லை, நீ எப்பேற்பட்டவன் எனக்கு தெரியாதா, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ எதுக்குமா இது மாதிரிலாம் பேசுகிற, உன்னை பற்றி எனக்கு முழுசாகவே தெரியும். இங்கே சில பேர் வந்து சொத்துக்காகவே சு குறி வச்சுக்கிட்டு இருந்தாங்க நம்ம குடும்பத்தை, ஆனால் சொத்தாக தான் பார்த்தாங்க, நீயும் சரி உன் புருஷனும் சரி அன்பாக பார்த்தீங்க, இந்த வீடை வந்து கோயிலாக பார்த்தீங்க, என்ன சாமியாக பார்த்தீங்க. ஏன்னா இங்கே இருக்கிற சில பேர் வந்து பொருளாகவும் விற்றா எவ்வளோ பணம் கிடைக்கும், எவ்வளோ ஸ்டேட்டஸ் வந்து இவ்வளோ பெரிய வீட்டில் இருந்தால் கிடைக்கும்னா மற்றவங்களாம் வந்து யோசிக்கிறாங்க. அதே மாதிரி தாம்மா நம்ம யோசிக்கலாம் கூடாது, உன்னை போல தான் இருக்கணும், நீயும் மீனாட்சி இருந்தாமா இந்த குடும்பத்தோட மிகப்பெரிய அஸ்திவாரமேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா அப்பன்னு பார்த்து இவங்க புடவையெல்லாம் செலெக்ஷன் பண்ணி கொடுத்தோன்னே பூஜை ரூம்லேருந்து ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது, சீலிங்லேருந்து குறிப்பிட்ட வந்து உடஞ்சி கீழே விழுவுது. ஓ அந்த சாமி ரூமில் போய் பார்க்குறாங்க, என்னடா அது சாமி ரூமில் உடஞ்சிருக்குன்னு பார்த்தா மேலே பார்க்குறாங்க, சீலிங்கில் வந்து ஏதோ ஒரு பொருள் வந்து நெளிஞ்சிக்கிட்டு இருக்கு. சர்ப்ரைஸாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல எப்பட்றா அது இங்கே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க. ஏங்க இதை பார்த்தா எனக்கு ஏதோ தப்பான விஷயம் நடக்க போகுதுன்னு தோணுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக அந்த ரூமை பூட்டிட்டு வந்துட்டாங்க. பார்த்தா வேற யாரையோ கூப்பிடுவாங்கன்னு தான் நான் எதிர்பார்த்தேன், ஆனால் அவங்க ஜோசியரை வந்து கூப்பிடுறாங்க. ஏங்க வீட்டில் இது மாதிரி இருக்குது, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அபிராமி அம்மா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அவங்க அந்த பொருளை தூக்கி வெளியில் போடாமல் ஜோசியரை வந்து கூப்பிட்டு வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆமாங்க இது மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குன்னா இந்த வீட்டில் இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து எந்த விதமான நல்லதும் கெட்டதும் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னது ஃபங்க்ஷன் எதுவும் வைக்கக்கூடாதா? இப்போ தான் வந்து தீபாக்கும் நம்ம கார்த்திக்கும் ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி டே வந்து கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தா என்ன இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் ஃபங்க்ஷனையும் கொண்டாடக்கூடாதுங்கிற மாதிரி தான் ஜோசியர் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. கொண்டாடாமலாம் இருக்க முடியாது, ஒரு வருஷம் கழித்து அவங்களுக்கான அங்கீகாரம் வந்து கிடைக்க போகுது, இன்னும் ஒரு வருஷம்னா அது ரொம்ப கால அவகாசம் ஆகிடும், என்னால் அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாதுன்னு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. அப்படியா இந்த வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் வந்து வைக்கலையா கார்த்திக்கும் தீபாக்கும், அப்புறம் எப்படி ரம்யா இருந்து இங்கே வரப்போகிறா, இங்கே ரம்யா வர வாய்ப்பு இல்லைன்னு ரியா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.